சனாதன எதிர்ப்பு போராளி தொல் திருமாவளவன் அவர்களுக்கு துணை நிற்போம். மாபெரும் கருத்தரங்கம். தொல் திருமாவளவன் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த எளிய மக்களுக்கான இந்த கட்சியை கட்டமைத்து எங்கிருந்து துவங்கினாரோ அந்த இடத்திலிருந்தே எதிர்ப்பை டெல்லியை நோக்கி அனுப்புவதற்காக தயார் செய்யப்பட்ட இந்த கருத்தரங்குக்கு முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமாவளவன் அப்படிங்கிறவர் வந்து தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளின் தலைவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இவங்க எல்லாத்துலையும் யார் யார் அதிகமாக படித்தோன்னு கேட்டால் அதில் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இப்போ சனாதனத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு ஆள் திருமாவளவன் அப்படின்னா சனாதனம்னா என்னன்னு ஒரு விளக்கம் கொடுத்தா மட்டும்தான் அதை அவர் எதிர்த்து நிற்கிறதுக்கான வலிமை நம்ம எல்லாருக்குமே புரியும். இங்கே வந்து bjp வந்து எதிர்க்கிற ரெண்டே கட்சி தான் இருக்குது. அது காங்கிரஸும் கூட எதிர்க்காது. இந்தியா முழுசுக்கும் காங்கிரஸ் தான் அதுக்கு பெரிய எதிரி. ஆனால் தமிழ்நாட்டில் அது காங்கிரஸை கூட எதிர்க்காது. ஒரு கட்சியே கட்சி பேர் சொல்லி எதிர்த்துரும், அது திமுக. இன்னொருத்தரை அவருடைய பேரை சொல்லியே எதிர்க்கும், அது யாருன்னா திருமாவளவன் தான். ஏன்னா சனாதனம்ங்கிற அந்த வார்த்தையை வந்து ரொம்ப எளிதாக வெளியில் எல்லாருமே கடந்து போயிடுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுடைய கட்சிகளாக நடத்தக்கூடிய எந்த மாநிலம் வேணா இருக்கட்டும், மகாராஷ்டிரா இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், மத்திய பிரதேச ஆகட்டும், அந்த பக்கம் இமாச்சல் பிரதேச ஆகட்டும், எந்த பக்கத்தில் இருந்தும் பட்டியலின மக்களுக்காக கட்சி நடத்தக்கூடிய எல்லாருமே என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களுடைய சொந்த சுய லாபத்துக்காக bjp கூட சேர்ந்து அவன் கொடுக்குற காசை வாங்கிட்டு எம்எல்ஏவோ எம்பியாவோ அந்த போஸ்டிங்கை வாங்கிக்கிட்டு அந்த வருஷம் ஃபுல்லாக அவன் குடும்பத்தை என்ன பண்ணலாம்ங்கிற நினப்பு மட்டுமே இருக்க இந்த இந்தியாவில் அவருக்குன்னு ஒரு குடும்பம் இல்லாமல் அவருடைய மக்கள் எல்லாத்தையும் தன்னுடைய குடும்பமாக வச்சுக்கிட்டு அந்த கட்சியை எதிர்த்துட்டு இருக்கிறவர் தான் அண்ணன் திருமா அவர்கள். இப்போ மற்ற கட்சிக்கும் அவருக்கும் எந்த இடத்துல வித்தியாசப்படுது, எதனால வந்து bjp இவ்வளவு மூர்க்கமாக வந்து அவரை எதிர்க்கிறாங்கன்னா, இப்போ அவர் கட்சியை வந்து விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து யாராவது இங்கே வந்து பட்டியலினத்தவர்களுக்கான கட்சின்னு மட்டும் சுருக்கி சொன்னால் அதில் எனக்கு உடன்பாடே இல்லை. இது அண்ணனுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன். அது ஒரு பொது கட்சி. அந்த பொது கட்சியில் எல்லாருக்குமான இடம் இருக்கணும். எல்லாரும் சேர்ந்து செயல்படும் போது மட்டும்தான் சாதியை ஒழிக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தை பேசுகிற இந்தியாவிலேயே ஒரு பட்டியலினத்திலேருந்து வந்த ஒரே தலைவர் அவர் தான். அதனால தான் bjp அவரை எதிர்க்குது. சனாதனம்ங்கிற அந்த வார்த்தை என்ன தெரியுமா? இங்க தோழர் பசும்பொன் பாண்டியன் இருக்காரு. இங்க சாதியா அவரை ஒரு இடத்துலையும் மற்றவங்களை ஒரு இடத்துலையும் பிரிச்சு வச்சிருக்குல, அதுதான் சனாதனம். இங்க ஒரு சாதியில வர்ணாசிரமம்னு ஒன்று இருக்கு. அது அங்கே நார்த்தில் இருந்தவன் கொண்டு வந்தான், பாப்பான் கொண்டு வந்தான், எவன் கொண்டு வந்தாலும் அது எவ்வளவு ஆபத்தானதுங்கிறத விளக்கி அதனுடைய முழு பொருளையும் புரிஞ்சுக்கிட்ட ஒரு தலைவர் வந்து அவர்.
இங்கே வந்து ஒருத்தன் அம்பேத்கர் வந்து பௌத்தம் தழுவும் போது சொன்னது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். அவர் வந்து என்னைய நாலாஞ்சாதின்னு சொல்கிறதுக்கு நீ யார்ரா? நாலாஞ்சாதின்னு சொல்கிறதுக்கு நீ யார்? வர்ணத்தில் ஒன்றாவது வர்ணம், ரெண்டாவது வர்ணம், மூணாவது வர்ணம், நாலாவது வர்ணம்னா நான் நாலாவது வர்ணம்னு என்னைய நானே எழுதிக்க மாட்டேன். மூணாவது வர்ணம்னு கூட ஒருத்தனை எழுதிக்க மாட்டான், ரெண்டாவது வர்ணம்னு கூட ஒருத்தனை எழுதிக்க மாட்டான். எழுதுனவன் எவனா தெரியுமா? எவன் அவனை முதல் வர்ணம்னு எழுதிக்குவானோ அவன் மட்டும்தான் எழுதிருப்பான். மற்ற எல்லாரையும் அவன் தானே ஒதுக்கி வச்சிருப்பான். என்னை நீ நாலாஞ்சாதின்னு சொல்றதுக்கு நீ யாரா? அது அப்படித்தான் இந்து மதம் என்ன சொல்லணும்னா அந்த இந்து மதமே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு பௌத்தம் தழுவி வெளியே போன ஒரு அம்பேத்கர். ஏன்னா அதுதான் இந்து மதம். அந்த இந்து மதத்துல இரண்டாம் சாதி மூன்றாம் சாதின்னு அவன் வர்ணத்துல பிரிக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்க நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி காஸ்டாக இருக்கக்கூடிய வன்னியர்ல ஆரம்பிச்சு கவுண்டர்ல ஆரம்பிச்சு நாடார்ல ஆரம்பிச்சு தேவர் வரைக்கும் இவங்க எல்லாருமே அவன் வச்சிருக்க ரெண்டாம் ஜாதி மூணாம் ஜாதிங்கிற ஸ்தலத்துல இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய பள்ளர், பறையர், அருந்ததியர் உட்பட இவங்க நாலாம் ஜாதின்னு அவன் ஒன்று பிரிச்சு வச்சிருக்கான் தெரியுமா? இந்த நாலாம் ஜாதியும் மூன்றாம் ஜாதியும் சண்டை போட்டுக்கிட்டான் மட்டும்தான் அவன் அவனோட இடத்த தக்க வச்சுக்க முடியும், இவங்க எல்லாத்தையும் சுரண்டி சாப்பிட முடியும். அப்படிங்கிறதுக்காக அவன் உருவாக்குனதான் இந்த தட்டுகள். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அவனை அடிச்சுட்டா அவன் காலி ஆயிடுவான். அவன் காலியாகவே கூடாது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருவாங்கன்னு சேர்றதுக்கு எவெல்லாம் சிந்திக்கிறானோ அவனை எல்லாம் இவங்க அடிப்பாங்க. அப்படி சிந்திக்கிறதுல இந்தியாவிலேயே ரொம்ப முக்கியமான ஆளா இருக்கிறவர் திருமாண்ண. அதனாலதான் அவன் இதை எதுக்குறான். அதுவும் டிஎம்கே கூட இருக்கும் பொழுது அதிகாரம் அவன் வாங்கிட்டா இன்னும் நம்மளை பலமா எதிர்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் குறுக்கு வழியில வந்து அவரை வந்து இந்த வலைக்குள்ள சிக்க வச்சு எப்படியாவது டிஎம்கேங்கிற அந்த டீம்லேருந்து வெளியில கொண்டு வந்துடணும்னு போராடுறாங்க. எனக்கு எலெக்ஷன் நோக்கம்லாம் இல்லை. எல்லாரும் போய் டிஎம்கேக்கு ஓட்டு போடுங்க, எல்லாருக்கும் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுங்க, அந்த ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி பிரச்சார துணிக்கு வந்தவன் இல்லை நான். அவருக்கும் அந்த நோக்கம் இருந்தது இல்லை. டிஎம்கே தப்பு செஞ்சால் அவர் எந்த இடத்துலையும் கேள்வி கேட்டு தான் கத்திருக்காரு. அவங்களுக்கு எதிராக எத்தனை போராட்டம் அவர் நடத்தியிருக்காரு. எல்லாமே எங்கன்னா தன் மக்களுக்காக, இங்கே சாதி ஒளிஞ்சு எல்லாரும் ஒற்றுமையா இருக்கக்கூடிய சூழல் இருக்கணுங்கிறதுக்காக தான் அவர் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்குது. இதுதான் அவனை இடிக்குது. இவங்க ரெண்டு பேருக்குமான ஒற்றுமை உருவாயிடுச்சுன்னா நம்மளோட இடம் நமக்கே இல்லைன்னு நினைக்கிற ஒரு தனித்த மக்களுடைய அமைப்பா இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் உடைய இந்த மாதிரியான சூழ்ச்சிகளில் உருவாக்கி எப்படியாவது அவருக்கு அதிகாரம் கிடைக்க விடாம பண்ணணுங்கிறது அவங்களுடைய முதல் நோக்கமா இருக்குது.
அதிகாரத்தில் வந்து அவரை வெளியில எடுத்துட்டாலே, மக்கள்கிட்ட ஒரு கெட்ட பெயர் வாங்க வச்சிட்டாலே, இவரை தலைவர் இல்லை, இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மக்களை வந்து தனிச்சு வெளியே எடுத்துட்டாலே டிஎம்கே தோத்துரும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இதை செய்கிறாங்க. டிஎம்கே இங்கே ஏன் தேவையா இருக்குன்னு சொன்னால், குறைஞ்சபட்சமாக அதுதான் நம்ம சொல்ல மக்களுக்கு ஏற்ற சொல்ல கேட்கிற ஒரே கட்சியாக இங்கே இருக்கு. மக்கள் சார்ந்த சிந்தனைக்குள்ள இந்தியா முழுக்க இருக்க கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய தன்மை அந்த கட்சிக்கு இருக்குங்கிறதுக்காக தான் அந்த கட்சியை பலப்படுத்தணும்னு இவர் போய் அங்கே நிற்கிறார். அவரை சூழ்ச்சி பண்ணி வெளியெடுக்கணுங்கிறதுக்காக தான் சின்ன சின்ன விஷயம். இந்த இடத்துல போய் அவருடைய கார்ல மோதின அந்த ஆள் இருக்கானே, உண்மையை சொன்னால் அவங்க ஒரு முட்டாள். ஏன்னா உனக்கும் சேர்ந்து தான் அவர் போராடிக்கிட்டு இருக்கிறார். நீ முட்டாளா இருக்க, உன்னைய ரெண்டாம் ஜாதி மூணாம் ஜாதின்னு உன்னைய சுரண்டி திங்கிறான், உனட்ட இருக்கிற அதிகாரத்தை கூட புடுங்கிட்டு போறான்டான்னு உனக்காகவும் சேர்ந்து போராடிட்டு இருக்கவன்ட்ட அவன் கொடுக்குற பிச்சை காசுக்காக அன்னைக்கு போய் நீ சண்டை போறீன்னா ஓ மக்கள் எல்லாத்தையுமே நீ அவங்ககிட்ட அடகு வைக்கிறேன்னு அர்த்தம். ஒரு எவ்வளோ பெரிய மனிதனை இங்கே வந்து நான் நிறைய ஊர்களில் இந்த சாதியை பற்றி பேசும் பொழுது நிறைய மேடைகளில் நான் அதை சொல்கிறது உண்டு. சாதின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் நம்ம மேலே செலுத்தப்படுற மிகப்பெரிய உளவியல் போர். நம்ம எல்லாத்தையும் வீக்காக்குறது. பக்கத்தில் இருக்கிறவங்க கூட நம்ம சாதி பேரை கேட்டால் நம்மளை பார்க்குற பார்வையே மாறுது பார்த்தீங்களா? அதுதான் ஆர்எஸ்எஸ்க்கு வேணும். அதை அழிக்கணும்னா ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை வேணும். உண்மையை சொன்னால் உலகம் ஃபுல்லாக சாதி இல்லை, ஏன்டா இந்தியாவில் மட்டும் சாதி இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்குள்ளே தான் சனாதனம் இருக்குது. ஆப்பிரிக்கா நாடு இருக்குது, ஆப்பிரிக்காவில் சாதி சண்டையே இல்லை. உண்மையை சொன்னால் நம்மளோட பொருளாதாரத்தில் கீழே இருக்கான், அங்கே சண்டையே இல்லை, சாதி சண்டை. சைனா இருக்கு இல்லையா, சைனாவிலையும் சாதி சண்டை இல்லை. தென் அமெரிக்கான்னு ஒரு நாடு இருக்குது, அங்கே நிறைய நாடுகள், ஒரு 14-15 நாடு இருக்குது, அங்கேயும் சாதி இல்லை. இந்தியாவுக்குள்ள மட்டும் சாதி இருக்குங்கிறதுக்கான ரகசியம் என்ன தெரியுமா? இங்கே எல்லாமே ஆப்பிரிக்காவில் 1000 மதம் இருக்கு, ரிலீஜியன் மதம். இப்போ இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி 1000 மதம் இருக்கு. சைனால 1000 மதம் இருக்கு. அதுக்கெல்லாம் பேர் ஃபோக் ரிலீஜியன் சொல்லுவாங்க. அதாவது அவங்களுடைய பழங்குடி இல்லை அவங்களோட ஆதி மதங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய மதம் மிஷினரியாக மாறி கிறிஸ்டியானிட்டி உலகம் ஃபுல்லாக பரவுறதோ, முஸ்லீம் பரவுறதோ, பௌத்தம் பரவுறதோ மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் மதங்கள் இருக்கு. அந்த மதங்கள் எல்லா ஊர்லேயுமே இருக்கு. எங்க சைனால இருக்கு, யூரோப்பால இருக்கு, ஆப்பிரிக்கால இருக்கு, சவுத் அமெரிக்கால இருக்கு. ஆனால் இந்தியாவில் இத்தனை மதங்களே இல்லை. நம்ம எல்லாருமே தனித்தனி மதங்களாக இருந்த ஒரு பெரிய சமத்துவமா சந்தோஷமா இருந்த இனக்குழுக்கள். இந்த இனக்குழுக்கள் எல்லாத்தையும் சதி பண்ணி இந்து மதம்னு ஒரு அமைப்புக்குள்ள கொண்டு வந்து சேர்த்த சதி இருக்குல்ல, அந்த சதிக்கு பேர் தான் சனாதனம். அவன் அவன் சந்தோஷமா அவன் அவன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நீ மேல நீ கீழேன்னு பிரிச்சு வைக்கிறதுக்கான தொழில் பேரை வச்சு இங்க பிரிவினையை உருவாக்குனதான் சனாதனம்.
நம்ம ஊரு கணக்குக்கு ஒரு செருப்பு தைக்கிற ஒரு சக்கிலியர்னு சொன்னால், அமெரிக்காவுக்கு வந்து ஆப்ரஹாம் லிங்கன் செருப்பு தைஞ்சாரு, அவர் சக்கிலியரா? ஆசாரி வேலை செய்கிறது வந்து அவங்க கணக்கு பிரகாரம் ரெண்டாவது ஜாதி அப்படின்னு கணக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாம் ஜாதி மூணாம் ஜாதியில் அப்படின்னா ஜீசஸ் கிரைஸ்ட்டு ஆசாரி வேலை செஞ்சார், அவர் ரெண்டாம் ஜாதியா? தொழில் பேர் பிரகாரம் மாடு மேய்க்கிறவன் அவங்களுக்கு யாதவனு கணக்கு பிரகாரம் ஒரு மூணாம் ஜாதின்னு வந்தால் மாடு மேய்க்கிற எல்லா ஊர்லேயும், அதாவது மாடு மேய்க்காத நாடே கிடையாது, அந்த நாட்டில் எல்லாரும் மூணாம் ஜாதியா? இங்கே நம்மளுடைய சொந்த மதத்தின் அடையாளத்தை இழந்துட்டோம். நம்மளுடைய ஒரிஜினல் அடையாளத்தை இழக்க வச்சு நமக்குள்ளேயே சண்டையை மூட்டி குளிர் காயறதுக்கான சரியான வழியாக தான் சனாதனம் இருக்கு. இதை அழிக்கணும்னா அம்பேத்கர் வந்து அவருடைய நோக்கமா ஒரு நாள் இந்துவாக பிறந்தான், இந்துவாக சாக மாட்டேன்னு இந்து மதத்தை விட்டு வெளியில போய் பௌத்தம் ஏற்றுட்டு போனார். ஏன்னா இங்கே தேவை நம்ம மக்களுக்கு பொருளாதார விடுதலை இல்லை, அதிகார விடுதலை கூட இல்லை, உளவியல் விடுதலை வேண்டியிருக்கு. நம்மளை ஒருத்தன் பார்க்கிற பார்வையே மாறுதேங்கிற அந்த உளவியல் விடுதலை மாறிடுச்சுன்னா நம்ம நிறைய சம்பாதிச்சுக்கலாம், நம்ம அதிகாரத்துக்கு தானா வந்துக்கலாம். இந்த வேலையை செய்யறதுக்காக தான் சனாதன எதிர்ப்பை ஒருங்கிணைச்சு மற்ற மக்களுடையும் இணைந்து அம்பேத்கர் யோசிச்ச அளவுக்கு கூர்திட்டின ஒரு புதிய சிந்தனையோட உருவானவர் தான் thiruma அவர்கள். என் மக்களுக்கு உளவியல் விடுதலை வேண்டாம். எங்க என் மக்களுக்கு எதிரான கோபமோ முட்டாள்தனங்களோ வந்தால் அங்க வந்து நான் நிற்பேன்னு சொல்லி இந்தியாவுடைய அவ்வளோ பெரிய கட்சி கோடி கோடியாக காசு வச்சிருக்கான். இன்னைக்கு சொன்னா 100 கோடி கொடுக்கறதுக்கு அவன் தயார், இன்னைக்கு சொன்னா 100 கோடி கொடுக்கறதுக்கு தயார். ஆனா என் மக்களுக்கான உளவியல் விடுதலையை பெற்று தந்தே ஆக வேண்டும்னு நிற்கிற அந்த நபர் மேலதான் இவ்வளோ பெரிய அந்த bjpக்கும் RSS கும்பலுக்கும் கொடும் கோபமா இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும், இவங்க மூணு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா மட்டும்தான் அதிகாரத்தை நம்மளே வச்சுக்க முடியும், இவங்களை சுரண்டி இவங்களுடைய பொருளாதாரத்தை எல்லாத்தையும் எடுத்துக்க முடியும். இவங்களுக்கு எல்லாமே கிடைக்காம ஒன்று அடியாளா இல்லாட்டி அடிமையா உருவாவதற்கு இந்த சனாதனம் தான் பயன்படும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை விட்டு வச்சிருக்காங்க. அதை எதிர்க்கக்கூடிய ஒரே ஆளா எதிர்க்கிறதுனால தான் thiruma அவர்களை RSS முட்டாள்தனமா கண்மூடித்தனமா எதிர்க்கிறான். என்ன எதிர்த்தாலும் சரி, தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மகனும் திருமாவின் பின்னால் நிற்பார்கள். அவங்களுக்கு தெரியும், ஒற்றுமை மட்டும்தான் நம்ம நாட்டை அடுத்தடுத்து கொண்டு போகும், அது மட்டும்தான் நமக்கு எல்லாவற்றையும் தரும்னு தொடர்ச்சியாக அவருடைய அனைத்து செயல்களுக்கும் உடன் நிற்போம். அனைத்து நண்பர்களுக்கும் இந்த நல்ல வேளையிலே மீண்டும் மாலை வணக்கத்தை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி.